வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கை, மரணம் இந்த ரெண்டு நிலைகள் தான் தெரியும். ஆனா இது ரெண்டுக்கும் நடுவுல நம்ம கற்பனை செஞ்சு கூட பார்க்காத ஒரு மூன்றாவது நிலை இருந்தா எப்படி இருக்கும்? வாங்க, நம்மளோட உயிரோட அடிப்படை விதிகளையே கேள்வி கேட்கிற ஒரு ஆச்சரியமான அறிவியல் பயணத்தை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு உயிரினம் இறந்து போனா அதோட கதை அவ்வளவுதானா? இல்ல அந்த உயிரினத்தை உருவாக்குன கோடிக்கணக்கான செல்களுக்கு மட்டும் ஒரு புது அத்தியாயம் தொடங்குதா? இந்த மர்ம முடிச்சதான் நம்ம இன்னைக்கு அவிழ்க்க போறோம். முப்பது ட்ரில்லியன் சும்மா ஒரு நம்பர் இல்ல இது. இப்போ இந்த நிமிஷம் உங்க உடம்புல வேலை செஞ்சுட்டு இருக்கிற செல்களோட எண்ணிக்கை நாம பால்வழி மண்டலத்துல இருக்கிற நட்சத்திரங்களை விட இது நூறு மடங்கு அதிகம்னா பாத்துக்கோங்களேன். ஆமா, நீங்கன்றது இந்த முப்பது ட்ரில்லியன் செல்களோட ஒரு பெரிய டீம் ஒர்க் தான். எல்லாம் சேர்ந்துதான் உங்களை உருவாக்குது. ஆனா அந்த டீம்ல இருந்து ஒரே ஒரு செல்லை மட்டும் தனியா பிரிச்சா என்ன ஆகும்? அங்கதாங்க கதையே ஆரம்பிக்குது. விஞ்ஞானிகள் ரொம்ப தற்செயலா ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. சில செல்கள் அதோட தாய் உயிரினம் செத்துப்போன பிறகும் சும்மா உயிர் வாழறது மட்டும் இல்ல, ஒரு புது வடிவத்தையே எடுக்குதாம். இதை தாங்க வாழ்வோட மூன்றாவது நிலைன்னு சொல்றாங்க. இந்த புது உயிர்களுக்கு பேரு தான் ஜீனோபாட்ஸ். இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பில்டிங்கோட செங்கற்களை எல்லாம் எடுத்து வெளியே போட்டா அதுவே தானா ஒன்னு சேர்ந்து ஒரு சின்ன கார் மாதிரி உருவாகுது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இந்த செல்களும் தங்களை தாங்களே ரீஅரேஞ்ச் பண்ணிக்கிட்டு புதுசா ஒரு வேலையை செய்ய ஆரம்பிக்குது. இந்த ப்ராசஸ் தான் எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கு. ஒரு உயிரினம் இறந்துடுச்சு, அதோட செல்கள்லாம் தனியா விடப்படுது. ஆனா அதுங்க அழிஞ்சு போறதுக்கு பதிலா தங்களுக்குள்ள ஏதோ பேசி ஒரு புது சமூகத்தையே உருவாக்கி கம்ப்ளீட்டா ஒரு புது வடிவமா மாறிடுது. யாருடைய கண்ட்ரோலும் இல்லாம தானாகவே. இதுதான் இங்க முக்கியமான விஷயம். இதைத்தான் ரிசர்ச்சர்ஸ் மூன்றாவது நிலைன்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா மரணம் ஒரு முடிவில்ல, அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். நம்ம செல்களுக்கு அது ஒரு புது ஆரம்பமா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, இந்த ஒரே ஒரு ஐடியா நம்ம பயாலஜி பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிற எல்லாத்தையுமே தலைகீழா மாத்தி போடக்கூடியது. சரி, செல்கள் தானாவே முடிவெடுக்குது, புதுசா உருவாகுதுன்னா இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் பெரிய அர்த்தம் இருக்குமா? இந்த யோசனை நம்மளோட ரொம்ப ஆச்சரியமான கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. நம்ம செல்களுக்கு சுயமா சிந்திக்கிற உணர்வு இருக்குதா? டாக்டர் வில்லியம் மில்லர் மாதிரி சில விஞ்ஞானிகள் ஒரு புரட்சிகரமான கருத்தை சொல்றாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பயாலஜியோட அடிப்படை யூனிட்டே உணர்வுள்ள ஒரு செல்லு தான். அதாவது உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒரு குட்டி ஜீவன் மாதிரி, அதுக்கு முடிவெடுக்கிற சிந்திக்கிற திறமை இருக்குன்னு சொல்றாங்க. இந்த புது பார்வை இருக்குதே, இது டார்வினோட சில அடிப்படை கொள்கைகளையே கேள்வி கேக்குது. நம்ம ஸ்கூல்ல இருந்த சர்வைவல் ஆஃப் the fittest, அதாவது தகுதியுள்ளது தப்பி பிழைக்கும்னு படிச்சிருக்கோம். ஒரே போட்டி தான் இருக்கும்னு நினைச்சோம். ஆனா இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, மத்தவங்களுக்கு சேவை செய்யறது மூலியமா தனக்குத்தானே சேவை செஞ்சுக்கலாம்னு ஒத்துழைப்பை பத்தி பேசுது. அதே போல ஜீன்ஸ் தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணுதுன்னு நினைச்சோம். இப்ப என்ன சொல்றாங்க? இல்ல, செல்கள் தான் ஜீன்ஸை ஒரு கருவியா பயன்படுத்துதுன்னு சொல்றாங்க. இது உண்மையிலே ஒரு பெரிய பார்வை மாற்றம்.
ஜெனோபாட்ஸை உருவாக்குன மைக்கேல் லெவின் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்றாரு. நம்மளால ஒரு எறும்ப முழுசா புரிஞ்சிக்க முடியுதா? இல்ல ஒரு காடோட ஒட்டுமொத்த அறிவை புரிஞ்சிக்க முடியுதா? இல்லதானே? அதே மாதிரி தான் செல்களோட நுண்ணறிவும் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கலாங்கிறாரு. ஒருவேளை இன்டெலிஜென்ஸ் எல்லா இடத்துலயும் இருந்து அதை பாக்குற திறன் தான் நம்ம கிட்ட இல்லையோ? ஆனா எல்லா சயின்டிஸ்டும் இந்த ஆச்சரியமான விஷயங்களை அப்படியே ஏத்துக்கிட்டாங்களா? நிச்சயமா இல்ல. நிறைய பேர் இதுல பலமான சந்தேகங்களை எழுப்புறாங்க. அவங்களோட வாதங்கள் என்னன்னு இப்ப பார்க்கலாம். சந்தேகம் தெரிவிக்கிறவங்களோட பார்வை ரொம்ப தெளிவா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் இல்லப்பா, இது சும்மா ஒரு கற்பனையான பேச்சு, உண்மையான சயின்ஸ் கிடையாதுன்னு சொல்றாங்க. இது இந்த விவாதத்தையே ஒரு வேற ஆங்கிள் பார்க்க வைக்குது. அவங்களோட வாதத்தை இந்த உதாரணம் சூப்பரா விளக்குது. ஒரு பூச்சி ஒரு செடியோட இலையில முட்டை போடுது. அப்புறம் அந்த இலையோட செல்களையே மாத்தி தனக்கு ஒரு கூடு மாதிரி கட்டிக்குது. இதுவும் ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினத்தோட செல்களை மாத்துறது தானே? அப்போ ஜீனோபாட்ஸ் மட்டும் எப்படி ஒரு புது மூன்றாவது நிலையாகும்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? அவங்களோட முக்கியமான வாதங்கள் இதுதான். ஒன்னு, இது அனிமல் கேப்ஸ்னு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸோட அட்வான்ஸ்ட் வெர்ஷன் தான், இதுல புதுசா ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ரொம்ப முக்கியமா உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ் வரணும்னா மூளை, நரம்பு மண்டலம் எல்லாம் வேணும். அது இல்லாத செல்களுக்கு எப்படி கான்ஷியஸ்னஸ் இருக்கும்னு கேக்குறாங்க. அப்போ இந்த மொத்த விவாதமும் ரெண்டே கேள்வியில வந்து நிக்குது. நம்ம செல்கள் சுயமாக சிந்திக்கிற ஏஜென்ட்ஸா, இல்ல ஜீன் சொல்றது அப்படியே கேக்குற ரோபோக்களா? இந்த ஒரு கேள்விக்கான பதில்ல தான் உயிர்னா என்னங்கிற நம்மளோட மொத்த புரிதலுமே அடங்கியிருக்கு. இவ்ளோ பெரிய கருத்து வேறுபாடு ரெண்டு பக்கமும் இருக்கு. ஆனா ஆச்சரியமா ஒரு விஷயத்துல ரெண்டு தரப்புமே ஒத்து போறாங்க. அந்த விஷயம் மருத்துவ உலகத்தோட எதிர்காலத்தையே மாத்த போகுது. சரி, செல்கள் சிந்திக்குதா இல்லையாங்கிற அந்த பிலாசபி விவாதத்தை தள்ளி வச்சா ஒரு உண்மை மட்டும் பளிச்சுன்னு தெரியுது. இந்த ஆராய்ச்சியோட பிராக்டிக்கல் பயன்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். இதுல யாருக்குமே ரெண்டாவது கருத்து கிடையாது. இந்த ஆராய்ச்சி மூலமா என்னெல்லாம் அற்புதம் நடக்க போகுதுன்னு பாருங்க. ஒருத்தரோட சொந்த செல்களை வச்சு அவருக்கான மருந்தை உருவாக்க முடியும். அப்போ பாடி அந்த மருந்தை ரிஜெக்ட் பண்ற ஆபத்தே இருக்காது. ஆந்த்ரோபாய்ட்ஸ்னு சொல்ற ஹியூமன் பயோபாட்ஸை வச்சு நோய்களை ரொம்ப துல்லியமா டார்கெட் பண்ணலாம். சுருக்கமா சொன்னா, நாம செல்களோட சண்டை போடுறதை நிறுத்திட்டு அதோட பார்ட்னர் ஆகி நோய்களை ஜெயிக்க போறோம். கடைசியா டாக்டர் மில்லரோட இந்த வார்த்தைகள் தான் ரெண்டு தரப்புக்குமே ஒரு பொதுமான வழியை காட்டுது. செல்கள் என்ன செய்யுதுன்னு நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம். நாம புத்திசாலிகளா இருந்தா அதோட பார்ட்னரா சேர்ந்துக்குவோம். இதுதாங்க எதிர்காலத்துக்கான வழி. நம்ம செல்கள் உணர்வுள்ளதா இல்லையாங்கிற கேள்வி ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், நாம அதோட சேர்ந்து வேலை செய்யற ஒரு புது யுகத்துக்குள்ள நுழையிறோம். உங்களையே உருவாக்குன அந்த முப்பது ட்ரில்லியன் செல்களோட நீங்க பார்ட்னர் ஆனா நம்மளால என்னெல்லாம் அற்புதங்களை உருவாக்க முடியும் யோசிச்சு பாருங்க.